கட்சி கோசம் 3 முறை ஜெயிலுக்கு போயிருக்கேன். பத்திரிக்கையாளர் அடிச்சு தான் போனோம். மறுபடியும் சொல்கிறேன், ரொம்ப கோபம் வருது, சரியில்லை, ரொம்ப எனக்கு டென்ஷன் ஆகுது, அது நல்லா இல்லை. நாளைக்கு வீடு பூந்து அடிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். கோபம் கோபமாக வருது. எங்களுக்கு இந்த ஜெயிலெல்லாம் புதுசு கிடையாது. நான் 3 முறை ஜெயிலுக்கு போயிருக்கேன். கட்சி கோசம் 3 முறை ஜெயிலுக்கு போயிருக்கேன். அண்ணனுக்கு தெரியும், அண்ணன் கூட ஜெயிலில் இருந்திருக்கேன். பசங்களுடைய பத்திரிக்கையாளர் அடிச்சு தான் போனோம். மறுபடியும் சொல்கிறேன், ரொம்ப கோபம் வருது, சரியில்லை, திருத்திக்கோங்க, திருந்துங்க. ரொம்ப எனக்கு டென்ஷன் ஆகுது, அது நல்லா இல்லை. நாளைக்கு வீடு பூந்து அடிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். கண்டிப்பாக சொல்கிறேன், நடக்கும். அவ்வளோதான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். கோபம் கோபமாக வருது. எங்களுக்கு இந்த ஜெயிலெல்லாம் புதுசு கிடையாது. நான் 3 முறை ஜெயிலுக்கு போயிருக்கேன். கட்சி கோசம் 3 முறை ஜெயிலுக்கு போயிருக்கேன். அண்ணனுக்கு தெரியும், அண்ணன் கூட ஜெயிலில் இருந்திருக்கேன். பசங்களுடைய பத்திரிக்கையாளர் அடிச்சு தான் போனோம். மறுபடியும் சொல்கிறேன், ரொம்ப கோபம் வருது, சரியில்லை, திருத்திக்கோங்க, திருந்துங்க. ரொம்ப எனக்கு டென்ஷன் ஆகுது, அது நல்லா இல்லை. நாளைக்கு வீடு பூந்து அடிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். கண்டிப்பாக சொல்கிறேன், நடக்கும். அவ்வளோதான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். கோபம் கோபமாக வருது. எங்களுக்கு இந்த ஜெயிலெல்லாம் புதுசு கிடையாது. நான் 3 முறை ஜெயிலுக்கு போயிருக்கேன். கட்சி கோசம் 3 முறை ஜெயிலுக்கு போயிருக்கேன். அண்ணனுக்கு தெரியும், அண்ணன் கூட ஜெயிலில் இருந்திருக்கேன். பசங்களுடைய பத்திரிக்கையாளர் அடிச்சு தான் போனோம். மறுபடியும் சொல்கிறேன், ரொம்ப கோபம் வருது, சரியில்லை, திருத்திக்கோங்க, திருந்துங்க. ரொம்ப எனக்கு டென்ஷன் ஆகுது, அது நல்லா இல்லை. நாளைக்கு வீடு பூந்து அடிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். கண்டிப்பாக சொல்கிறேன், நடக்கும். அவ்வளோதான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். கோபம் கோபமாக வருது. எங்களுக்கு இந்த ஜெயிலெல்லாம் புதுசு கிடையாது. நான் 3 முறை ஜெயிலுக்கு போயிருக்கேன். கட்சி கோசம் 3 முறை ஜெயிலுக்கு போயிருக்கேன். அண்ணனுக்கு தெரியும், அண்ணன் கூட ஜெயிலில் இருந்திருக்கேன். பசங்களுடைய பத்திரிக்கையாளர் அடிச்சு தான் போனோம். மறுபடியும் சொல்கிறேன், ரொம்ப கோபம் வருது, சரியில்லை, திருத்திக்கோங்க, திருந்துங்க. ரொம்ப எனக்கு டென்ஷன் ஆகுது, அது நல்லா இல்லை. நாளைக்கு வீடு பூந்து அடிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். கண்டிப்பாக சொல்கிறேன், நடக்கும். அவ்வளோதான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.